அது வந்து உங்களை ஒரு கரெக்டான ரூட்ல எடுத்துட்டு போகும். உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருந்த அந்த அப்ஸ்டக்கிள் தடங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, எப்ப நீங்க தண்ணி குடிச்சாலுமே உங்களுக்கு தனியா ஒரு பாட்டில் வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நீங்க விஷுவலைஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு உங்களுடைய கோலை விஷுவலைஸ் பண்ணிட்டு குடிக்க ஆரம்பிங்க. இது 100% வந்து உங்களை ஒரு நல்ல வழியை காமிச்சு உங்களுக்கு இது பண்ணும். அதோட இல்லாம ஒருவேளை வந்து உங்களுக்கு கடன் அடையணும் அப்படின்னா கூட நீங்க அந்த தண்ணி வாட்டரை வச்சுட்டு கடனெல்லாம் அடைஞ்சு ரொம்ப நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க. அப்ப கடனெல்லாம் அடைஞ்சிடுத்துனா எவ்வளவு ஹாப்பியா இருப்போம். அதை வந்து நீங்க உங்க அதை கண்ணை மூடிட்டு அதை வந்து விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்ணனா தெரியும் இல்லையா, கடன் அடைஞ்சா நம்ம எப்படி இருப்போம், அது அந்த ஆனந்தத்தை அப்படியே வந்து நீங்க பாருங்க. நீங்க அப்படியே ஆனந்தமா இருக்கிறதா நினைங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு கடன் அடைஞ்சிடுது, நிறைய பணம் வர ஆரம்பிச்சிடுது, நல்லா வந்து தலை நிமிர்ந்து எல்லாரும் முன்னாடி நிக்கிறோம், நல்ல சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஒரு தடவை தண்ணி குடிக்கும் போதும் இந்த இன்டென்ஷனை நீங்க சொல்லிட்டு அந்த ஒரு ஒருத்தரையும் ஒன்னு ஒன்னு சொல்லாதீங்க, ஒரே இன்டென்ஷனை சொல்லுங்க. அதுக்கு வந்து ஒரு கரெக்டான ரூட்டை வந்து அது காமிக்கும். அதுல வந்து உங்களுக்கு அந்த பாதையில நீங்க போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய கோல் வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ சில பேருக்கு நினைச்சுப்பாங்க, இந்த இயர்க்குள்ள நம்ம ஒரு வீடை கட்டி ஆகணும். விஷுவலைஸ் பண்ணுங்க. அது தண்ணியை வச்சுக்கோங்க கையில, விஷுவலைஸ் பண்ணுங்க, அந்த தண்ணியை குடிங்க. இது வந்து சூப்பரா வந்து உங்களை ஒரு ரைட் வேக்கு எடுத்துட்டு போகும். 100% நீங்க வந்து உங்க கோலை ரீச் பண்ணுவீங்க, நல்ல சக்சஸையும் அடைவீங்க. யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம், எந்த டயத்துலையும் பண்ணலாம். தண்ணி குடிக்கும் போதெல்லாம் பண்ணாலும் அதுக்கு டைம் எல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப உபயோகமா இருக்கும். இதை செஞ்சு பாருங்க. இதை வந்து நான் ஏன் வந்து சொல்றேன்னாக்க, நிறைய பேர் வந்து எதையோ செஞ்சு செஞ்சு கஷ்டப்படுறாங்க. நீங்க எதுவும் வேண்டாம், இது சிம்பிளான மெத்தடு, எல்லாருமே பண்ணலாம் இல்லையா? அதுக்காக தான் இதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும் உங்களுக்கு அப்படின்னு தோணித்துன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு கம்பல்சரி வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. 100% வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய மந்திரங்கள், சுவிட்ச் வேர்டு கத்துக் கொடுக்குறேன், வசிய பவுடர் கொடுக்குறேன், தாயத்து கொடுக்குறேன், பெண்டன்ட் கொடுக்குறேன். இன்னும் வந்து பல பொருட்கள் எனர்ஜைஸ் பண்ணின ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்கு, சக்தி ஊட்டப்பட்டதெல்லாம் இருக்கு. அதையும் கொடுத்து உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில கொண்டு வந்துடலாம். அதை பத்தி ஒரு டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. அதோட வந்து உங்களுக்கு தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, அதுக்கு வேற ஏதாவது உங்களுக்கு சர்க்கரை நோய், சுகருக்கு, வெயிட் லாஸுக்கு, இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியத்துக்கெல்லாம் கஷாயம் பவுடர்லாம் வேணுமானா கூட நீங்க என்ன வந்து முகப்பருக்கு, பிக்மெண்டேஷனுக்கு, மங்குக்கு, எதுவா இருந்தாலுமே நீங்க என்ன வந்து வாட்ஸ்அப்லயோ இல்ல போன்லயோ கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை நான் தயாரிச்சு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.